மருத்துவ குணம் கொண்ட அத்தி. அத்தி ஒரு மர வகையை சார்ந்தது. அத்தியில் நாட்டு அத்தி, வெள்ளை அத்தி, நல்ல அத்தி, சீமை அத்தி போன்ற பல வகைகள் உண்டு. இதன் பட்டை சாம்பல் மற்றும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அத்தி மரம் சுமார் 8 லிருந்து 10 மீட்டர் வரை வளரும் தன்மையுள்ளது. அத்தி களிமண் நிலத்தில் நன்கு வளரும். அத்தி விதை மற்றும் பதிய முறையில் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. அத்தி நல்ல மணத்துடன் இருந்தாலும் பழத்தை அறுத்தால் அதற்குள் மெல்லிய பூச்சிகள், புழுக்கள் இருக்கும். பொதுவாக பதப்படுத்தாமல் உண்ண முடியாது. அத்திப்பழம் என்பது காயும் பழமும் சேர்ந்தது. இதன் பூவும் காயும் சேர்ந்தே பழம் போன்ற தோற்றத்தை தருகிறது. இதன் பூங்கொத்து வெளியே தெரியாது. அடிமரம் மற்றும் கிளைகளில் கொத்து கொத்தாக காய்க்கும். இதன் பழம் துவர்ப்பும் இனிப்பும் சேர்ந்திருக்கும். இதன் இலை, பிஞ்சு, காய், பழம், பால் ஆகியன பயன் தரும் மருத்துவ குணம் கொண்டவை. அத்திப்பழத்தில் 84% பழக்கூடும் 16% தோலும் இருக்கும். 100 கிராம் அத்திப்பழத்தில் கால்சியம் 200 மில்லிகிராம், அதிக நார்ச்சத்து, புரதம் 4 கிராம், இரும்பு 4 மில்லிகிராம், வைட்டமின் 100 IU, thiamine 0.10 milligram, vitamin B12, calorie அளவு 260 இருக்கும். அத்திப்பழத்தில் புரோட்டீன், சர்க்கரை சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து அதிக அளவில் இருப்பதாகவும் மற்ற பழங்களை விட அத்திப்பழத்தில் இந்த சத்துக்கள் 4 மடங்கு அதிகமாக இருப்பதாகவும் ஆய்வாளர்கள் ஆய்வில் கூறியுள்ளனர். இதை தவிர வைட்டமின் ஏ, வைட்டமின் சி அதிக அளவில் இருப்பதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்திப்பழத்தின் மருத்துவ குணங்கள். அத்தியின் பிஞ்சு, காய், பட்டை ஆகியவை சதை மற்றும் நரம்புகளை சுருங்க செய்யும் மருந்தாக பயன்படுகிறது. பழம் மலமிளக்கியாக பயன்படுகிறது. மலச்சிக்கலை நீக்க உணவிற்கு பிறகு சிறிதளவு அத்தி விதைகளை சாப்பிடலாம். நாள்பட்ட மலச்சிக்கலை குணமாக்க 5 பழங்களை இரவில் சாப்பிட வேண்டும். போதைப்பழக்கம் மற்றும் இதர வியாதிகளால் ஏற்படும் கல்லீரல் வீக்கத்தை குணமாக்க அத்திப்பழங்களை காடியில் ஒரு வாரம் வரை ஊற வைக்க வேண்டும். அதன் பின் தினசரி 2 பழங்களை ஒருவேளை சாப்பிடலாம். பிஞ்சு பால் பழம் காமம் பெருக்கியாக செயல்படும். வயிற்றுகடுப்பு, நீரிழிவு போன்றவற்றால் ஏற்படும் தாகம், வறட்சி, நாவறட்சி, உடல் வெப்பம் போன்றவை நீங்கும். இரத்தம் சுத்தமாகும். தினசரி 2 பழங்களை சாப்பிட்டால் உடலில் இரத்த உற்பத்தி அதிகரிக்கும். உடலும் வளர்ச்சியடைந்து பருமனடையும். அத்திப்பழத்தில் இரத்தத்தை விருத்தி செய்யக்கூடியதும் இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியதுமான உயிர் சத்துக்கள் அதிகம் காணப்படுகின்றன. அத்திப்பழங்களில் அதிக அளவு வளர்ச்சிதை மாற்றத்தை தடுக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ளன. மூட்டு வீக்கம், கீழ்வாத நோய்கள், நீரிழிவினால் ஏற்படும் புண்கள் ஆறும். தினசரி 2 அத்திப்பழங்களை சாப்பிட்டு வந்தால் உடல் கவர்ச்சிகரமாக வளரும். இதில் முழு அளவு ஊட்டச்சத்து இருக்கின்றது. கண்களின் பார்வையை கூட்டும் வைட்டமின் ஏ, நிக்கோட்டினிக் அமிலம், அஸ்கார்பிக் அமிலம் போன்றவை அத்திப்பழத்தில் பெருமளவில் அடங்கியிருக்கின்றன. மற்ற பழங்களை காட்டிலும் அத்திப்பழத்தில் 2 முதல் 4 மடங்கு அதிகமாக தாது உப்புக்களும் சத்துப் பொருட்களும் அடங்கியிருக்கின்றன. இரும்பு சத்து அத்திப்பழத்தில் அதிகமாக இருப்பதால் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு இரத்த சோகை நோய் வராது. இரத்த உற்பத்தி அதிகரித்து நோய் எதிர்ப்பாற்றலும் உடலில் அதிகரிக்கும்.
பழத்தை பொதுவாக உடல் பலவீனத்திலும் ஜுரங்களிலும் பரவலாக பயன்படுத்துகிறார்கள். பதப்படுத்தப்பட்ட அத்திப்பழங்கள் யுனானி நாட்டு மருந்து கடைகளில் விற்கப்படுகின்றன. இதை சீமை அத்திப்பழம் என்று கூறுவார்கள். சீமை அத்திப்பழம் வெண்குஷ்டத்தை குணமாக்குகிறது. அரை கிராம் காட்டு அத்திப்பழத்தை தினசரி ஒரு வேளை சாப்பிட்டு வந்தால் வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம், தோலில் நிறமாற்றம் ஆகியவை குணமாகும். அதை பவுடராக்கி பன்னீரில் கலந்து வெண்புள்ளிகள் மீது பூசலாம். உணவை விரைவில் ஜீரணிக்க செய்து சுறுசுறுப்பை தந்து கரும்பித்தத்தை வியர்வை மூலம் வெளியாக்கி ஈரல் நுரையீரலில் உள்ள தடுப்புகளையும் நீக்குகிறது. அத்திப்பழத்தை தின்பதால் வெட்டையின் ஆணி வேர் அற்றுப்போகிறது. கால் விரல்கள் உண்டாகும் ஒருவித நோயையும் வராமல் தடுக்கிறது. அத்திப்பழம் தின்பதால் வாய் நாற்றம் நீங்குவதுடன் தலைமுடியும் நீளமாக வளர்கிறது. அத்திப்பழம் அதிக போஷாக்கு அளிக்கக்கூடியது. அத்திப்பழத்தை தினமும் 5 முதல் 10 வரை காலை மாலை என இருவேளை சாப்பிட்டு பால் அருந்தினால் தாது விருத்தியாகும், ஆண் மலடு நீங்கும். உலர்ந்த அத்திப்பழங்களை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் அளவற்ற போஷாக்கை பெறலாம். உலர்த்தி பொடி செய்து ஒரு ஸ்பூன் வீதம் பாலில் போட்டு சாப்பிடலாம். அத்திப்பழம் உடலுக்கு குளிர்ச்சியூட்டக்கூடியது. பெண்களின் வெள்ளைப்படுதலையும் போக்கிடும். நாட்டு அத்தியின் பாலை மறு மூலம் போன்றவற்றில் போட்டு வர அவை சுருங்கிவிடும், உபாதைகள் குறையும். அத்தி மரத்தை வெட்டினால் பால் வடியும். இது துவர்ப்பு மிக்கதாகும். அடிமரத்தின் கீழ்வேரை பறித்து வேரின் நுனியை சீவிட்டால் பால் வடியும். இதுவே அத்திமர தெளிவாகும். தெளிந்த இந்த நீரை தினமும் 300 மில்லி லிட்டர் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் நீரிழிவு குணமாகும்.